நம்ம ஜென்ரேஷன்ஸில் இருந்தவங்களுக்கெல்லாம் ஐடியில் ஒர்க் பண்ணணும், கை நிறைய சம்பாதிக்கணும், வீடு நிலம் காருன்னு வாங்கணும், இதெல்லாம் தான் கனவாக இருந்திருக்கும். இப்போ இருக்கவங்களுக்கெல்லாம் அப்படி கிடையாது. அதிகபட்சமாக எல்லாருக்கும் இருக்கிற ஆசையே கடைசி காலத்தில் நமக்குன்னு கையளவு ஒரு நிலம் இருக்கணும், அதில் சின்னதாக ஒரு சாலை வீடு, டெய்லியும் விவசாயம் பண்ணி அன்னைக்கு வர விளைச்சலை வச்சு சாப்பாடு செஞ்சு மன திருப்தியாக வாழணுங்கிறது தான் எல்லாருக்குமே இருக்க ஒரே ஆசை. இந்த வாழ்க்கையில் இருக்கிற சந்தோஷத்தை சொன்னால் புரியாது, ஃபீல் பண்ணால் மட்டும்தான் புரிஞ்சிக்கவே முடியும். தோட்டத்தில் இருக்க செடிங்கெல்லாம் இப்போ தான் பிஞ்சு விட்டு காய் விட ஆரம்பிச்சிருக்கு. இந்த கொத்தவரங்காயெல்லாம் 2 டேஸ்க்கு ஒன்ஸாவது எடுத்துடணும், இல்லைன்னா ரொம்ப முத்தி போயிடும். வீட்டுக்கு அங்கொன்று இங்கொன்றுமா இருக்க காய்ங்களெல்லாம் பறித்து எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. இந்த வெள்ளரி பழம்லாம் செடியிலேயே வெடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இருக்கிற இடத்த அழகாக காமிச்சு கொடுத்துரும், அவ்வளோ வாசனையாக இருக்கும். பொழுது சாயும் போது காட்டுக்கு வந்தால் போதும், அடுத்த நாள் சமையலுக்கு கீரையோ காயோ ஏதாவது ஒன்று பறிச்சுட்டு போயிடலாம், கவலையே இருக்காது. நீங்கள் எந்த மாதிரி லைஃப் ஸ்டைல் விரும்புகிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.